இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரிஞ்சிருந்தால் இந்த வேலையை தொட்டிருக்கவே மாட்டேன் மக்களே.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க காய்ஸ்? இன்றைக்கி Day 25க்கான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி, அன்றைக்கான ஒர்க் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Day 24 வந்து இது எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபுல்லாகவே வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் காய்ஸ். இன்றைக்கான ஒர்க் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடத்துல ஒரு compost ஒன்று அடித்து உரமெல்லாம் போட்டு வச்சுருந்தேன் காய்ஸ். ஸோ அந்த குப்பை மண் உரமெல்லாமே எடுத்து இங்கிட்டு போட போகிறோம். அதான் இன்றைக்கான ஒர்க். கிட்டத்தட்ட போட்டுக்கிட்டு தான் காய்ஸ் இருக்கிறோம். ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த சைடில் எல்லாம் இன்னும் இந்த கான்கள்லாம் வெட்ட இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் சேறு நிறைஞ்ச ஒரு பகுதி. ஸோ அதை திரும்பவும் செஞ்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் காய்ஸ். ட்ரை ஒன்று கொடுத்து பார்ப்போம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் அந்த குப்பை மண்ணுக்கு நிறைய கல் கிடந்துச்சு. ஸோ அதெல்லாமே பிரித்து எடுத்துட்டோம். எடுத்து இந்த இடத்துல போட்டிருக்கோம். ஸோ அந்த கல்லெல்லாம் ஒதுக்குனதுக்கப்புறமா ஃபுல்லாக குப்பை மண்ணெல்லாம் எடுத்து இதுக்கு போட்டோம்னு சொன்னால் அன்றைக்கான ஒர்க் வந்து ஓரளவு கம்ப்ளீட் ஆயிரும். சரிவா? நாள் அதிகமாக அதிகமாக வேலை பளுவும் கூடுது காய்ஸ். அது இல்லாமல் கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்குது. நேற்றெல்லாம் செம்ம டயர்டு, முடியலைங்க. அதோட தான் இன்றைக்கி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நானும் என்னோட தம்பி அப்புறம் அவரோட ஃப்ரெண்டெல்லாம் வந்துருக்குறாங்க. ஸோ சப்போர்ட்டிங்கும் கூடிக்கிட்டு தான் வருது காய்ஸ். கண்டிப்பாக நம்மளோட vlogs எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் ஒன்று தாங்க. ஓகே, ஒரு விவசாயி ஆரம்பத்துலேருந்து வளர்ந்து வரும்போது எவ்வளோ பிரச்சனைகளுக்கும் எவ்வளோ விஷயங்களுக்கும் முகம் கொடுத்து சமாளித்து வர்றாருன்னு சொல்லி என்னை பார்க்கும்போது ஒரு சில நேரம் விளங்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன் காய்ஸ். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், கடுமையாக உழைப்போம். நம்மளுக்கான வெற்றி வந்து கிட்ட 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 தான் இருக்குது. ஸோ அதை அடைஞ்சிடலாம் வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க விவசாயம் வந்து கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விவசாயத்தை வந்து ஜாலியான மூடில் எடுத்துகிட்டு நம்மளால் முடியும், ஏதோ ட்ரை பண்ணலாம், நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எடுத்து செஞ்சோம்னு சொன்னால் அது மாதிரி ஒரு ஹாப்பினஸான ஒர்க் வந்து எதுவுமே இல்லை கைஸ். ஸோ நாங்கள் ஃபன்னாக வேலையை கொண்டுட்டு போகிறோம். அதனால் எங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அது பெருசாக விளங்காது. ஜாலியான மூட்லேயே நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
காய்ஸ், ஓரளவு கிட்டத்தட்ட வெட்டியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதையும் போட்டு முடிச்சிட்டோம்னு சொன்னால் இன்றைக்கான ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். செம்ம கஷ்டமாக இருக்குது. இது ஒர்க் செம்மையாக போயிட்டுருக்கு காய்ஸ். அதோட ஒரு டீ டைமை போட்டுடலாம்னு சொல்லி வந்துட்டோம். இப்படி நம்ம சொந்த தோட்டத்தில் உட்காந்து ஒரு டீயோ இல்லை ஒரு சாப்பாடோ சாப்பிடும்போது அதில் கிடைக்கிற திருப்தி வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் போயிட்டுருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம் காய்ஸ். சுற்றி வர இயற்கை சூழலோடு இப்படி உட்காந்து ஒரு சாப்பாடை சாப்பிட்றது இருக்கே, எங்க வேறு லெவலில் இருக்குங்க.
என்ன?
ஹாய் காய்ஸ், இன்றைக்கான ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல இருந்த அந்த Compost மண் மட்டும் அப்படியே ஃபுல்லாக எடுத்து இங்கிட்டெல்லாம் கொட்டி பரப்பி அப்படியே அதிலேருந்து குச்சிக்கோல்லாம் பொறுக்கி எடுத்து ஃபுல்லாகவே மட்டம் தட்டி முடிச்சிட்டோம். இதோட இன்றைக்கான டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகுது guys. So welcome to Mr arsha vlog. இப்போதைக்கு ஒரு ஸ்டெப் மட்டும் ஆரம்பிச்சிருக்கோம் கைஸ். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி குப்பை மண் போட்டு வச்சிருக்கோம் கைஸ். இதுக்கு மேலே மிஷின் போட்டு அடுத்தடுத்த ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த vlogல எல்லாமே வந்து சேரும் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நானும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நாளைக்கு சந்திக்கலாம்.